முட்டை தோலை உரிச்சு அதை வெங்காயம் தக்காளி போடுறாங்க. Good morning. வழக்கம் போல் விளக்கேற்றி நாளை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எனக்கு இன்றைக்கி ரொம்ப ரொம்ப பிஸியாகவே இருந்துச்சு நாள். காலையில் தொட்டு ராத்திரி வரைக்கும் செம்ம பிஸி. நான் டைமே இல்லாத மாதிரி இருந்துச்சு எனக்கு. ரெண்டு சைடும் ரெண்டு குக்கர் இருக்குது அடுப்பில். சின்ன குக்கர் வந்துட்டு பருப்பு போட்டு வச்சுருக்கேன் சாம்பாருக்கு. பெரிய குக்கர் இருக்குது இல்லைங்களா, இதுதான். இது வந்துட்டு பொங்கலுக்கு வச்சுருக்கேன். காலையில் எழுந்து வந்ததுமே மாமியார் சொல்லிட்டாங்க பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பிரேக்ஃபாஸ்ட் மெனு கொடுத்துட்டாங்க. ஸோ நான் வந்துட்டு அது நம்ம பட்ஜெட் தாங்காது, பொங்கலுனா சாம்பார் வைக்கணும், சட்னி வைக்கணும், வடை செய்யணும், இல்லைன்னா வெளியில் வாங்கணும், பட்ஜெட் வேண்டாம் அப்படின்ட்டு நான் நிராகரித்து விட்டேன். ஆனால் மாமியார் பொங்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் அவங்க சொல்கிறது தான் நடக்குது. அப்போது பொங்கல் வச்சுட்டேன். ஏன்னா பொங்கல்லாம் மாமியாருக்கு செய்ய தெரியாது, இதெல்லாம் நம்ம டிபார்ட்மெண்ட், எனக்கு டைம் இருக்காது, ஏன்னா பசங்களையும் பார்த்துக்கணும் இல்லையா, அதனால தான். நடுவில் நடுவில் ஹஸ்பண்டும் வந்துட்டாங்க. நான் பாப்பாவை அழுகுறாங்களே அவங்கள சமாதானப்படுத்தணுமா, அதனால் ஹஸ்பண்ட் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. மாமியார் நிற்கிறாங்க, பார்க்கவே ரொம்ப டயர்டாக இருக்காங்க இல்லையா. அது ஒன்றும் இல்லைங்க, ரீல்ஸ் பார்த்துட்டே தான். மாமியார் இப்போல்லாம் மொபைலில் ரொம்ப அடிக்ட்டு. நாலே முக்காக்கு பார்க்குற ரீல்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, தூங்க மாட்டேங்கிறாங்க. ஒன்று பழைய பாட்டு கேட்பாங்க, இல்லைன்னா நியூஸு, அஸ்ட்ராலஜி இந்த மாதிரி ரீல்ஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி பொங்கல் செய்ய சொன்னதுக்கான ரீசன் என்னென்னா, எங்கள் மூத்தார் பையனுக்கு பொங்கல் ரொம்ப பிடிக்குமா, அவர் நல்லா சாப்பிடுவாராம், அதனால் பொங்கல் செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ மாமியார் சொல்ல தட்ட முடியுமா, அதனால் அதை நான் செஞ்சுட்டேன். இது சாம்பாருக்கு. உண்மையிலே பொங்கல் சூப்பராக இருந்துச்சு. மூத்தார் ரெண்டு வாட்டி போட்டு சாப்பிட்டாங்க, ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. வடையும் ஆஸ் யூஷுவல் வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா வடை என்னால் செய்ய முடியல, பாப்பா அழ ஆரம்பிச்சிட்டாங்க. நான் என்ன இது குக்கர் மூடி வச்சுட்டு நான் போயிட்டேன் பாப்பா பார்க்க. அதான் ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க.
மூத்தார் பையன் வீட்டில் இருக்கிறதுனால அவருக்கு பிடிச்ச டிஷ்ஷு தான் வீட்டில் இப்போல்லாம் ஓடிட்டு இருக்குது. மாமியார் பார்த்து பார்த்து பண்ணுறாங்க. பேரனை ரொம்ப நாள் கழித்து பார்த்துருக்காங்க இல்லையா, அதனால் பேரனுக்கு பிடிச்சதா செய்கிறாங்க எல்லாமே. என்னோடய ஹஸ்பண்டு சும்மா சொல்லக்கூடாதுங்க, விழுந்து விழுந்து கவனிக்கிறாரு. ரெண்டு பேரும் ஏதோ ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி போகிறாங்க வராங்க போகிறாங்க. திடீர்னு பார்த்தா ஆளை காணோம், திடீர்னு பார்த்தா எங்கேயோ வெளியிலேருந்து வராங்க. ஸோ ரெண்டு பேருமே நல்லாவே ஊர் சுற்றுறாங்க. அதை விட முக்கியமான விஷயம், நாளைக்கு ப மூவிக்கு டிக்கெட் எடுத்திருக்காங்க. என்கிட்ட கூட சொல்லலைங்க. நான் வாட்ஸ்அப்பை பார்த்து கண்டுபிடிச்சேன். ரெண்டு பேரும் திருட்டுத்தனமாக மூவிக்கு போகிறாங்க. ஹஸ்பண்ட்லாம் செம்ம ஹாப்பியாக இருக்கார். இதெல்லாம் நான் செஞ்சது முழுக்க முழுக்க. எங்கள் மாமியாருக்கு பொங்கல்லாம் செய்ய தெரியாதுங்களா, அதனால் என்கிட்ட கொடுத்துட்டாங்க. அண்ட் அதுவும் இல்லாமல் கெஸ்ட்டு வந்ததுலேருந்து இப்போ சமையல் கட்டில் நம்ம தான். ஆனால் அதனாலவே மாமியாருக்கு எனக்கும் கொஞ்சம் மைல்டாக மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது. But okay. அது என்னென்னா, நான் தமிழ், மாமியார் மலையாளம். ஸோ எங்கள் ரெண்டு பேருடைய குக்கிங் ஸ்டைல் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும். பட் மாமியார் மருமக சண்டை வரலன்னா எப்படி, சும்மா வீடியோக்காகலாம் பொய் சொல்லக்கூடாதுல்ல. நிறையவே வருது. வடை, தர்பூசணி நேற்று நைட்டே வந்து மூத்தார் வாங்கிட்டு வந்து வச்சுட்டாங்க. எங்கள் மூத்தார் பையனுக்கு மட்டும்தான். அவருக்கு கொஞ்சம் உடம்புல இது இருக்கிறதுனால பாருங்கள் லேகியம் வேறு அவருக்கு. இப்போ லேகியம்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்புறம் அவருக்கு வாழைப்பழம் வராங்க பக்கத்தில் இருக்குது இல்லையா, இதெல்லாம் அவருக்கு தான். நைட்லேருந்து அவர் அதிகமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பொங்கல்னாவே வடை இல்லைன்னா எப்படி, சாதாரண டைம்லேயே எங்கள் வீட்டில் வடை அட்டகாசமாக இருக்கும். பொங்கல் வாரீங்களா, அதனால் வடையும். இந்த அபிராமி ஹோட்டல் ஃபேமஸான ஹோட்டலுங்க, அந்த ஹோட்டலோட வடை தான் இது. ஸோ ரெண்டு பேக்கெட் வந்திருக்கு. எங்கள் மாமியாருக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அதனால் என் ஹஸ்பண்ட் நிறையவே வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஸோ பொங்கலுக்கு வடை, சாம்பார், சட்னி எல்லாம் ரெடியாக இருக்குது. டைம் பாருங்கள், எட்டு இருபது. மூத்தார் விளக்கேற்ற வந்துட்டார். சாம்பார் கத்திரிக்காயெலாம் போட்டு அப்படியே மொத்தமாக பண்ணிட்டேன். நல்லா திக்காக இருக்கும், பொங்கலுக்கு நல்லாவே இருக்கும். காலி ஆயிடுச்சு உடனேவே, வீட்டில் செஞ்சதுமே காலையிலேயே காலி ஆயிடுச்சு. கொஞ்சோண்டு டீ இருக்குது, எங்கள் மாமியாரை வச்சுருக்காங்க. இளநீர் இதுவும் நேற்று ராத்திரி மூத்தர் வாங்கிட்டு வந்துட்டாங்க. மொத்தம் ஆறு வாங்கிட்டு வந்தாங்க. காலையில் ரெண்டு உடச்சிட்டாங்க. இங்கே மூணு இருக்குது, இன்னொன்று அங்கே இருக்குது. தண்ணி வந்துட்டு ஒரு இதுவில் எடுத்து வச்சுருக்காரு. உப்பு இதுவும் எங்கள் மூத்தார் பையனுக்கு தான். எல்லாமே ஸ்பெஷலாக நடந்துகிட்டு இருக்குது அவருக்கு. பார்த்து பார்த்து பண்ணிகிட்டு இருக்கோம். இது கூட அவருக்கு தான். சுடு தண்ணி கொஞ்சமாக வச்சுருக்கு. இன்றைக்கி மதியத்துலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். என்னென்னா வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்துட்டாங்க. கெஸ்ட்டு வரதுக்கு முன்னாடியே சமையல் வேலை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால் பெருசாக எதுவும் பண்ணலை. வீட்டுக்கு சமைக்கிறது தான் சமைச்சோம். ஸோ கெஸ்ட்டுக்கும் எங்கள் வீட்டில் என்ன சமையலோ அதை தான் கொடுக்குறோம். எங்கள் மாமியாரோடைய சொந்தக்காரங்க கேரளாவிலேருந்து எங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்திருந்தாங்களா, அப்படியே நம்ம வீட்டுக்கு வந்தாங்க. சடனாக வந்தாங்க, இன்ஃபார்மே பண்ணலை. திடீர்னு பஸ் ஸ்டாப்பில் வந்துட்டு வந்திருக்கோம்னு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இன்றைக்கி காரக்குழம்பு தான் கொடுக்குறோம். வீட்டில் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய், முருங்கைக்காய் முருங்கைக்காய் நிறையா வாங்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க ஜெயச்சந்திரன்லேருந்து. அது மேலே எல்லாத்துலேயும் முருங்கைக்காய் இருக்கும். வெண்டைக்காய் முருங்கைக்காய் போட்டு காரக்குழம்பு. இதை தான் கெஸ்ட்டுக்கும் தரப்போகிறோம், வேறு வழி கிடையாது. அவங்க வந்துட்டாங்கன்றதுனால இப்போ முட்டை கூட பாயில் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஸ்பெஷலாக இது மட்டும்தான் இருக்குது. எந்தடம்மா எந்திரி பட்டு ஆ என்னடம்மா ம் பொரியல் பார்த்தீங்கன்னா கோஸு பீ கொத்தவரங்காய் போட்டு பொரியல் பண்ணியிருக்காங்க. இது வீட்லேயே அரைச்ச மிளகாத்தூள் எங்கள் மாமியார் அரைச்சாங்க. இங்கே முட்டை பாயில் ஆகிட்டே இருக்குது. இதுதான் பொரியல். இப்போ தான் ஆஃப் பண்ணது, அதான் ஆவி பறக்க பறக்க இருக்குது. அப்படியே நம்ம மூடி வச்சுருவோம். எங்கள் வீட்டு பப்படம் பாக்ஸு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு. பாக்ஸ் ஃபுல்லாக பொரிச்சு வச்சாச்சு. நைட்டுக்கும் சேர்த்து தான் பண்ணுது. ஆனால் இப்போ கெஸ்ட் வந்ததுனால இப்போ மதியமே காலி ஆகிடும். இது ஊர்லேருந்து இப்போ எங்கள் மூத்தர் பையன் வந்தார் இல்லையா, அப்போ கொண்டு வந்தது. எங்கள் மாமியாருங்க சின்ன மாமியாருங்கெல்லாம் கொடுத்து விட்டாங்க. அதுதான் இப்போ யூஸிங்கில் போயிட்டு இருக்குது. ஸோ இதுதான் நம்ம வீட்டில் கெஸ்ட்டுக்கு கொடுக்க போகிற ஸ்பெஷல் ஐட்டம். அதுக்கு தான் இங்கே ப்ரீ ப்ரிப்ரேஷன் நடந்துகிட்டு இருக்குது. இது சாப்பாடு வடித்த தண்ணி. எத்தனை பேர் வீட்டில் இந்த மாதிரிலாம் வச்சுருக்கீங்க சொல்லுங்கள். இது குடிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்காங்க. முட்டை ஃப்ரை பண்ணுறதுக்கு. இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், கொஞ்சம் எண்ணெய், உப்பெல்லாம் போட்டாச்சு. தண்ணி ஊற்றுறாங்க. ப்ரீ ப்ரிப்ரேஷன் நடந்துகிட்டு இருக்குது. முட்டை ஆனால் பாயில் ஆகிட்டே தான் இருக்குது, இன்னும் ஆகலை. எதுக்குன்னு தெரியல. ஆப் நானும் வச்சுது. இது வந்து கை கட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு இது உள்ளே போட்டுட்டு கட் பண்ணுவாங்க. இது கேரளாவில் இப்போலாம் எல்லார் வீட்லையுமே அது பண்ணுறாங்க. எங்கள் மாமியாரும் அதை யூஸ் பண்ணுறாங்க. கட்டி கட்டியாக இருக்கிறதெல்லாம் உடச்சி விடுறாங்க மசாலாவுக்கு. அடுப்பில் தவா வச்சாச்சு. எண்ணெயும் லைட்டாக ஊற்றிட்டாங்க. தேங்காய் எண்ணெயில் தான் சமைக்கிறாங்க.
கெஸ்ட்டெல்லாம் வெளியில் உட்காந்து பேசிகிட்டே இருக்காங்க மாமியார் கூட. பாப்பாவை வந்து மூத்தார் பையன் பார்த்துக்கிறாங்க. நானும் கிச்சனில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். ஹஸ்பண்ட் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ண வந்துட்டாங்க. முட்டை தோலை உரித்து அதை ரெண்டாக கட் பண்ணி போடுறாங்க. ஹஸ்பண்ட் இருந்ததுனால கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. அவர் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவாங்க. அதனாலவே நான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கேன்னு நினைக்கிறேன். மாமியார் ஊருக்கு போகிறதுக்கான பேக்கிங் வேலையிலலாம் கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க. நிறைய ஆயிடுச்சுங்க. ஒவ்வொரு வாட்டியும் போயிட்டு வரும்போது அது இதுன்னு வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்துட்டு ஸ்பேஸ் இல்லைங்க ரூமில் வைக்கிறதுக்கு. பேகு அவ்வளோ லக்கேஜ் ஆயிடுச்சு. எப்படி தான் போவாங்க தெரியல. மூத்தார் பையன் மட்டும் அவங்களோட லக்கேஜ்லாம் வச்சுருவாங்க. ஏன்னா அவர் போயிட்டு இன்னும் டூ வீக்ஸில் ரிட்டன் ஆகுறாரு இல்லையா? செப்டம்பர் சிக்ஸ்த் அவருக்கு வந்துட்டு காலேஜ் வந்துட்டு ஜாயினிங் இருக்குது. ஸோ அவர் அதுக்குள்ளே வருவார். அதனால் அவரோட திங்ஸ் மட்டும் இங்கே இருக்கும். மூத்தார் மாமியாரோட திங்ஸ்லாம் எடுத்துருவாங்க. ஸோ அவர் இருக்கிறதுனால கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வாட்டி எங்கள் மூத்தார் பையன் வரும்போது எங்கள் மூத்தாரோட ஒய்ஃபும் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நானும் சொல்லியிருக்கேன், பையன் காலேஜ் போகிறாங்க இல்லையா, அவங்க வந்து அந்த ஃபஸ்ட் டே கொண்டு போயிட்டு அந்த காலேஜெல்லாம் பார்த்து விட்டுட்டு வர்றது. ஏன்னா இது வரைக்கும் அவங்க சென்னை வந்து எனக்கு தெரிஞ்சு பல வருஷம் ஆயிடுச்சு. ஸோ நான் இன்வைட் பண்ணியிருக்கேன், மாமியாரும் நான் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாமியாருக்கு ஒரே வருத்தம், ஏன்னா ரெண்டு குழந்தைய வச்சுட்டு நீ என்ன சமைக்க போகிற, என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லிட்டு. வேறு வழியில் சமாளித்து தானே ஆகணும். எங்கள் மாமியார் ரெடியாக வராங்க சாப்பாட்டுக்கு. இவங்க தாங்க அந்த கெஸ்ட்டு, எங்கள் மாமியாரோடைய சொந்தக்காரங்க வந்திருக்காங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும். அதை எங்கள் மாமியார் கதை பேசிக்கிட்டு இருக்காங்க, நியூஸ் படிச்சுட்டு இருக்காங்க. பிளேட்ஸ்லாம் ரெடி பண்ணியாச்சு.
അവിടെ കഴിക്കാൻ രണ്ട് മണിയല്ലേ?
என்னென்னா சாப்பாடு பத்தாது, மறுபடியும் சா கொஞ்சம் வச்சாச்சு ஒரு பாத்திரத்தில்.
കഴിക്കാൻ രണ്ട് മണിയല്ലേ? ആണെന്ന്.
எல்லாருமே பிஸியாக இருந்ததுனால வேறு ஆப்ஷன் இல்லை. மாமியார் பாப்பா வச்சுக்கிட்டாங்க. ஆக்சுவலி மாமியார் பாப்பா வச்சுருக்க முடியாது, அவங்களுக்கு ஏஜ்டுன்றதுனால. ஆனால் இன்றைக்கி எல்லோரும் ஒரு வேலையில் இருந்ததுனால அவங்க வச்சுக்கிட்டாங்க. என் ஹஸ்பண்ட் வந்து விழுந்து விழுந்து கவனிச்சிட்டு இருந்தாங்க. எல்லாமே ஹஸ்பண்ட் தான் பண்ணாங்க, சமைச்சிட்டு அது பரிமாறதெல்லாம். ஆக்சுவலி என்ன ஆயிடுச்சுன்னா, இவங்க இன்ஃபார்ம் பண்ணாமல் பஸ் ஸ்டாப்பில் வந்து சொன்னாங்க. ஸோ வேறு வழி இல்லை, இல்லைன்னா நாங்கள் நல்லா கூட பண்ணியிருப்போம். கரெக்ட் டைமுக்கு வந்துட்டாங்க. அவங்க வந்த உடனே முட்டை மட்டும் பாயில் பண்ணி கொடுத்தோம் நாங்கள். அது தான் எங்களுக்கு டைம் இருந்துச்சு. ஏன்னா அவங்களுக்கும் ம டேப்லெட்லாம் எடுக்கணும் இல்லையா, அதனால் மூத்தார் பையன் ஃப்ரீ ஆனதுனால பாப்பாவை அவர் வச்சுக்கிட்டாரு. மாமியார் வந்துட்டாங்க அவங்க பரிமாறுறதுக்கு. நான் என்ன பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? ரொம்ப முக்கியமான வேலையாக ஒன்று பண்ணிகிட்டு இருக்கேங்க. என் பையனுக்கு சாப்பாடு ஊட்டிகிட்டு இருக்கேங்க. என் பையனுக்கு சாப்பாடு ஊட்டுறதுன்றது ஒரு பெரிய டாஸ்க்கு, ஈஸி கிடையாது. ஒன் ஹவர் கிட்டே எடுக்கும். அவர் பாருங்கள் படுத்துக்கிட்டு ஒரே அமக்கலம் பண்ணிகிட்டு இருக்காரு.
வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்தால் தான் பசங்க ஒரே சேட்டை அதிகமாக பண்ணுறாங்க. அது எல்லா பசங்களும் அப்படி தான் இருக்கும் போல இருக்குது. என் ஹஸ்பண்ட் பாருங்கள், பார்த்து பார்த்து கொடுக்குறாரு. அவங்க போதும்னு சொல்லுறாங்க, இருந்தாலும் ஹஸ்பண்ட் வச்சுக்கிட்டே இருக்காங்க. என் ஹஸ்பண்டுக்கு இவங்களை ரொம்ப பிடிக்கும். இவங்க கால் பண்ணும்போதே சொல்லியிருக்காங்க எங்கள் மாமியார் கிட்ட, மேபி நாங்கள் வருவோம் அப்படி சொல்லிட்டு. மாமியார் எதுவுமே என்கிட்ட சொல்லவே இல்லை. சடனாக அவங்க வந்து நின்னதுக்கப்புறம் இவங்க சொல்கிறாங்க வந்திருக்காங்க அப்படின்ட்டு. பட் அவங்க வரப்போகிறாங்கன்றதை இவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இவங்க சொல்லியிருந்தாங்கன்னா இன்னும் கூட நம்ம பிளானாக பண்ணியிருக்கலாம். மாமியார் எதுவுமே சொல்லலை லாஸ்ட் மினிட் வரைக்கும். அதே போல் அவங்க ஸ்டே பண்ண போகிறாங்கன்னு வரைக்கும் எதுவுமே சொல்லலை. கொஞ்சம் டிசப்பாயிண்டட். என்ன தான் இருந்தாலும் அவங்க அவங்க தானே, லவ் மேரேஜ் இல்லைங்களா? இன்னும் கூட அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வரவே இல்லை. இன்ன வரைக்கும் மாமியார் ஓப்பன் டைப்பே கிடையாது. நானாக கொஸ்டின் பண்ணால் தான் ஆன்சர் கிடைக்கும், இல்லைன்னா இல்லை. பாவம் ஹஸ்பண்ட் தான் நடுவில் மாட்டிட்டு முழிக்கிறாங்க. பட் எனக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணுவாங்க. அவரோட சப்போர்ட் இல்லைன்னா எதுவுமே எனக்கு பாசிபிள் கிடையாது. அவர் சப்போர்ட் பண்ணுறதுனால தான் இப்போ கூட அவர் தான் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காரு. லன்ச் முடிச்சுட்டு ஈவினிங் டைம் டீ போட்டுகிட்டு இருக்கேன். எல்லாருக்குமே போட்டுகிட்டு இருக்கேன். நல்லா எங்கள் மாமியார் சொன்னாங்க, ஸ்ட்ராங்காக இஞ்சிலாம் நல்லா தட்டி போட்டு உரைக்கிற மாதிரி ஒரு டீ போட்டு எடுத்துகிட்டு வான்னு எங்கள் மாமியார் சொன்னாங்க. அதுக்கு தான் பாருங்கள் இஞ்சி நல்லா தட்டி போட்டு உரைக்கிற மாதிரி போட்டிருக்கேன். டீ என்னவோ நம்ம டிபார்ட்மெண்ட் ஆகிப்போச்சு. டீக்கும் எனக்கும் அப்படி என்ன சம்மந்தம் தெரியல. டீ எனக்கே பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் இன்றைக்கி டீ எக்ஸ்பர்ட் ஆகிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ டீ போட்டு முடிச்சிட்டேன். இது எல்லாருக்கும் கொடுத்துட்டேன்னா ஒரு பெரிய வேலை முடிஞ்சிருச்சு எனக்கு. கீழே எல்லோரும் டீ குடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ நான் மேலே வந்திருக்கேன். எதுக்குன்னு பார்க்குறீங்களா? அதை காய்கறி துணி அதெல்லாம் எடுத்துகிட்டு போகலான்னு வந்திருக்கேன். பையன் விளையாடிட்டு இருக்காரு. பக்கத்து வீட்டு ஆண்டி அவங்க முடிச்சுட்டு போகிறாங்க. நாங்கள் இப்போ தான் மேலே என்ட்ரி கொடுக்குறேன். பசங்களுக்கு விளையாட டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் துணி, அதனால தான் மெயினாக எடுக்கணும்னு நினைக்கிறேன். பாய் பாய். நீ யாருக்கு பாய் சொல்கிற பட்டு? இப்போ ஃப்ரீ ஆயிடுச்சு. ம் அவ்வளோதான், நான் கிளம்பிட்டேன். துணியை எடுத்துகிட்டு மூத்தார் பையனுக்கு நல்லா பெரிய வேலை கொடுத்துருக்கேன், பசங்களை பார்த்துக்க சொல்லி. ஏன்னா பசங்க எட்டி கிட்டி பார்த்துட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை, கீழே விழுந்துட்டாங்கன்னா. அதனால் பசங்களை பார்த்துக்க சொல்லி அவனை விட்டுருக்கேன். பூ நிறைய பூத்துருக்கு. ஆனால் நான் தான் மேலே வரலை. நல்ல டைட் வேலை, வர முடியல.